இன்னைக்கு
பழைய இது
சரி கேளுங்க என்னண்டு.
பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது அதானே அவங்க யாரும் அனுப்பியிருக்கலாம்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் கிட்டத்தட்ட இப்போ 55 வருஷம்.
தாயின் அன்பும் தந்தை
இந்த பர்த்டே நேரத்தில் நான் நிற்க அவையில் என்னோட இருக்கணும்னு நான் அவையில் சந்தர்ப்பங்கள் எல்லாம் போய் அடுத்த வருஷத்தை எதிர்பார்க்கிறோம்.
கட்டாயம் நிச்சயமா அடுத்த வருஷம் உங்களோட சேர்ந்து அவங்க பர்த்டே கொண்டாடணும். இன்னைக்கு எத்தனை
நான் உயிரோட இருந்தா.
நான் உன்னகலவா காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. தெய்வங்கள் எல்லாம் தோற்றி
Happy birthday.
Thank you, thank you very much.
நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee வந்திருக்கிறோம்.
Yeah.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் இன்றைக்கு கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. யார் சென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குதா?
Yeah. Still not any arrangement. ஒரு அரேஞ்ச்மெண்ட் நான் நினைக்கிறேன். ஏம்மா இவதான் இங்க ஒரு ஆள் இருக்கா, இவதான் செய்யக்கூடிய இதுன்னு
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேஷன்ஸ் யாராவது?
எல்லாரும் போயிட்டாங்க, ஒரு தரம் இங்கே இல்லை.
ஒரு தரம் இல்லை. அப்ப இங்க இருக்கிறீங்க.
நாங்க மாத்திரம்தான் எல்லாம் இங்கே. ஏ
ஓகே. அப்ப ட்ரிங்கோ ஒன்று சொல்லி சொன்னா யாரை எதிர்பார்க்குறீங்க?
இங்கேயா
ஓ, ட்ரிங்கோவில்.
இருந்தாக்க எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டோம். ஒரு தரம் இங்கே இல்லை.
ஆஹா,
அப்ப யார் நான் எதிர்பார்க்கிறேன்?
ட்ரிங்கோல யாருமே இல்லையா?
இல்லை, நானும் ஃபேமிலி தான் இருக்கோம்.
இருக்கிறீங்க. உங்களுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பழைய ஃப்ரெண்ட்ஸ்?
பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இங்க 4 பேர் செத்துட்டாங்க. யா
இன்னைக்கு
பழைய இது
சரி கேளுங்க என்னண்டு.
பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் யாராவது அதானே அவங்க யாரும் அனுப்பியிருக்கலாம்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் போய் கிட்டத்தட்ட இப்போ 55 வருஷம்.
அவங்க எல்லாம் அனுப்பிடலாம்ல சில வேளையில
என்னத்தை அனுப்பலாம்?
சர்ப்ரைஸ் பண்ணிருக்கலாம் தானே அவங்க.
உயிரோட இருந்தார்.
நேரு போய் அவங்க
சரி, ஓகே. எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் வருமாண்டு?
இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் முழுங்கு கொஞ்சம் சவுத்தாக போயிட்டாங்க. ஆஃப்டர் 4 எஸ்.
ஆஹா,
அதோட கொஞ்சம் இப்போதான் வாய்ஸ் எடுத்து போட்டால் இருக்கே தான்.
நாங்க வரோம்.
இவன் இல்லைங்கன்னு சொன்னால் நான் நினைச்சேன் இன்றைக்கு கன்னடம் போகணும் போட்டு பார்த்தா இப்படி நான் கொண்டு வந்திருக்கு.
ஓகே ஓகே. அப்படி ஹாப்பியா?
இனிதான் ஹாப்பி வரும் பரவாயில்லை. ஸோ மீன் நாங்கள் எதிர்பார்க்காத விஷயம், அன்எக்ஸ்பெக்டட்னு.
சரி, Okay okay okay. அப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் ஃபாரின் சொல்லுங்க. ஃபாரின்ல இருந்து சொல்லிச்சுன்னா எந்தெந்த கண்ட்ரீஸ்ல இருக்கிறாங்க? யார் எதிர்பார்க்குறீங்க அங்கிருந்து?
இல்லை, மகள் மாத்திரம்.
எங்க இருக்கிறாங்க மகள்? எங்க? லண்டன்ல. ஓகே, லண்டன்ல வேறு யாராவது உங்களோட ரிலேஷன்ஸ்? மகளை தவிர வேறு யாராவது உங்களோட நல்ல பாசமான ஆட்கள்?
பைபிளாக இருக்கிறவங்க நான் அவளை கண்டக்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே, நாங்கள் ஒவ்வொரு ஒரு திங்ஸாக பார்த்து பார்த்து கண்டுபிடிப்போம். First gift chocolate box.
Yes, more than thank you.
எப்படி இருக்கு சாக்லேட் பாஸ்கெட்?
நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்கீங்க. ஃபைன்.
பிடிச்சிருக்குது. ஓகே, உங்களுக்கு விருப்பமான சாக்லேட் இதுல?
Sugar patient.
Sugar patient. Okay, அப்போ சுகர் பேஷண்ட் எடுத்து தெரிஞ்ச கொண்டு உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வந்திருக்குது. என்ன சுகராக்களுக்கு சாக்லேட் என்ன விருப்பம் இல்லை?
சாப்பிடலாம் இல்லை.
சர்ப்ரைஸ் உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்குது. என்ன? ஓகே, நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்ப்போமா? Next gift. Okay, உங்களுக்கு night dinner pizza.
Thank you.
இது சாப்பிடலாமே என்ன?
அதவன் இந்த ஒன்று தானே
அதான் எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த தருணத்தை?
இன்றைக்கு வெரி ஹார்ம்.
சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி தான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க உங்களை.
எஸ்.
எனவே நாங்கள் மேலும் மேலும் நல்லா சந்தோஷமா இருப்போமே. இந்தியா நாள ஹாப்பியா சந்தோஷமா இருப்போமே. ஓ okay, next gift happy birthday. யாரை சொல்லுவோம்? அப்பாவா, மாமாவா, சித்தப்பாவா? ம், அங்கிளா?
எனக்கு நீ யாரப்பா நினைக்கிறாய்?
அங்கிளா? எப்படி பார்க்க வேணாம்.
ஆ எஸ். இல்லை, நான் இந்த பைக்கிட்ட கேட்கிறேன். எனக்கு தான் நினைக்கிறேன்.
ஓகே, பக்கத்து பக்கத்து
யார் நினைக்கிறேன்? யார் நினைச்சிருப்பாங்க? அதான் நான் சொன்னேன், ஒரே ஒரு மகள் இருக்கு.
கன்ஃபார்மா? ஷூரா?
எஸ், அதுதான் நான் யோசிக்கிறேன்.
சரி, ஆன்சர் ராங்னு சொன்னா இன்றைக்கு பெரிய ஒரு பிக் பனிஷ்மெண்ட் உண்டு உங்களுக்கு.
நானே பனிஷ்மெண்டாக தான் இருக்கிறேன்.
பிக் பனிஷ்மெண்ட் உண்டு. உங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது? நல்லா பாட்டு படிப்பீங்களா? மட்டும் எல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஓ, படிக்கிறாங்களா பாட்டை கேட்பேன்.
பழைய பாட்டு. ஓகே, ஹாப்பி பர்த்டே அப்பா.
ஐ சி, நான் நினைச்ச சரிதானே நான் சொன்னது. ஓ, இது உங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுத்துருக்குறாங்க.
ஹாப்பி பர்த்டே அப்பா. அதான் யாரை சொல்லுவோம்? நிறைய உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க.
அப்போ அதானே இருக்கு. அது இங்கே அவங்க மார்னிங்கே என்ன விஷ் பண்ணிட்டாங்க, ஏர்லி மார்னிங் கூட.
சம்டைம்ஸ் சர்ப்ரைஸாகவும் இருக்கலாம், இங்க உள்ள ஆக்களும் செய்திருக்கலாம்.
I don't think நான்
ஷூர். அப்போ கோவிக்க போறாங்க இங்க உள்ள கஷ்டப்பட்டவங்க செய்ய நீங்க லண்டன்ல உள்ள மகளை சொல்றீங்கன்னு இல்லையா?
அப்பான்னு சொல்றது அவரால் தான் இருக்கிற இப்போ அங்கே வெளியாக மற்ற எல்லாருமே இங்கே இருக்கா. இந்த ரெண்டு பேரும்
சம்டைம் வைஃப் ஆகுது அப்பாண்டு இல்லையா? ஓகே, கன்ஃபார்ம் யாரு சொல்லுவா? 100% ஷுவரா? யாருன்னு சொல்லலாம் இருக்குதா? ஓகே, யாரு சொல்லுவோம்? ஒரு ஆள் சொல்லுங்களேன். கன்ஃபார்மா ஷுவரா? எந்த புள்ளியா இல்லையா? அப்பாண்டா யாராவது ஒரு புள்ளியா தான் இருக்கணும். எந்த
அதுதானே சொல்லிட்டேன் நான். ஏரியா ஏரியா I told you.
ஷுவர், Confirm sure.
Sure.
லண்டன்ல உள்ள உங்களோட மகள், உங்களோட மகளும் உங்களோட மருமகனும்.
அவை ஃபேமிலியாக தானே இருக்கு.
ஓகே, ஹாப்பியா?
ஹாப்பியா, மோர் தென் ஹாப்பி.
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மகளுக்கும் மருமகனுக்கும்?
அவையில் இந்த பர்த்டே நேரத்தில் நான் நிற்க அவையில் என்னோட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவையில சந்தர்ப்பங்கள் எல்லாம் தருவேன். அடுத்த வருஷத்தை எதிர்பார்க்கிறோம்.
கட்டாயம் நிச்சயமா அடுத்த வருஷம் உங்களோட சேர்ந்தவங்க பர்த்டே கொண்டாடணும். இன்னைக்கு எத்தனை
நான் உயிரோட இருந்தா
கடவுள் ஆசீரும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியே சந்தோஷமா இருக்கணும் குடும்பத்தாக்கள் எல்லாரோடையும் சேர்ந்தே. என்ன Cake கட் பண்ணுவோமா நாங்க?
பிறந்த நாள் இன்று பிறந்த
Happy birthday
To you. Happy birthday to you. Happy birthday dear Appa.
happy அப்பா.
Happy birthday to you.
Thank you, thank you, thank you.
உறவு என்ற வானத்திலே நாம் பறவையாகலாம். உள்ளம்.
என்ன 3 நாள் இது சோகம் தான்.
Thank you.
இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும்னு தான் நான் நினைக்கவே இல்லை. என்ன காலம்புற ஒரு தரம் என்னோட எந்த கண்டக்கும் இல்லை. எங்களோட பிள்ளைகளுமே வேறு அப்போ அதே யோசிச்சு கொண்டிருந்தேன்.
சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பணும் மட்டும் தான் இப்படி இருக்கிறாங்க. என்ன
அதே யோசிச்சு கொண்டிருக்கே தான் இதை இப்படி செய்ய ஐயா
கிஃப்ட் வந்திருக்குது, ஹாப்பியே இப்ப
எப்பயுமே இப்போதான் கொஞ்சம் 1 2 3 4 ஏறி கொண்டிருக்கு கண்டு.
வெரி கண்டிருக்குது.
அதே மாதிரி அந்த மனதில் ஒரு சந்தோஷமே இருக்கு இல்லையா?
ஆனந்த கண்ணீர். ஓகே, ஹாப்பியா இருக்கணும்னு தான் மகள் அனுப்பியிருக்கிறாங்க. இவ்வளவு என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ பிஸிக்குள்ளேயும் என்ன நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு தான் உங்களோட மருமகன் மெயினாக வந்து உங்களோட மருமகன் தான். மருமகன் தான் இவ்வளவு அரேஞ்ச் பண்ணி எல்லாம் செய்து மகளோட சேர்ந்து எல்லாம் செய்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி ஹாப்பி தானே? ஹாப்பி. என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட?
நீங்கள் வந்த அப்புறம் ஹாப்பி உண்டாயிரும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தானே திடீர்னு எல்லாம்
ஷொக்கா என்னன்னு நீங்க கன்ஃபியூஸ்ல.
இல்லை. இது வரைக்கும் என்னோட எந்த ஒரு கண்டைக்கும் இல்லை. அதை நினைச்சு.
இன்னைக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
எஸ்,
இன்னைக்கு எத்தனையாவது பிறந்த நாள்?
72.
72. யங் பாய் மாதிரி இருக்கிறீங்க.
72 mean number 9. 72 number 9.
72 number 9.
Number 9. சரியா?
இப்படியே வாழ்நாள் பூரா சந்தோஷமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுமே, என்ன நோய் நொடி இல்லாம நீண்ட காலத்துக்கு இப்படி ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா நாங்க கொண்டாடுவோம். என்ன ஓகே தானே? ஹாப்பி தானே? Full happy. என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட மருமகனுக்கும் உங்களோட மகளுக்கும், அன்பு மருமகனுக்கும் மகளுக்கும்? நிறைய நிறைய கதைகளை நாங்களோட ஃப்ரீயா.
என்னையே நினைச்சு கொண்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களே, அவையெல்லாம் இந்த ஃபுல் அரேஞ்ச் பண்ண என்னையே நினைச்சு கொண்டிருப்பாங்க. பட் இவேலு கூட அது தெரியுமோ இன்னும் தெரியாது. ஆனால் இவருக்கு தெரிஞ்சே நீங்கள் சொல்லுங்க. சரி,
ஓகே ஓகே ஓகே. உங்களோட கண்ணீர்லேயே உங்களோட சந்தோஷம் எவ்வளவு தூரம் இருக்குது, அவங்களோட நீங்க எவ்வளவு பாசம் என்று சொல்லி உங்களோட கண்ணீரே எங்களுக்கு காட்டி கொடுக்குது. ஓகே, இதே சந்தோஷம் என்ற நிலைச்சிருக்கணும்னு சொல்லி இப்படியே ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமா உற்றார் உறவினர் சகோதரர்கள் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் மருமகன் மருமகள் மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லியும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் உயிர் வாழணும் என்று சொல்லியும் எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய 72வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
thank you, thank you.